அண்மைச் செய்தி, காஷ்மீர் எல்லையோர பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்திய pakistan ராணுவ நிலைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். காஷ்மீர் எல்லையோர பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்திய pakistan ராணுவ நிலைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் உள்ள pakistan ராணுவ நிலைகளை தாக்கி இந்திய ராணுவம் அழித்திருக்கிறது. pakistan ராணுவ நிலைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் உள்ள pakistan ராணுவ நிலைகளை தாக்கி அழித்திருக்கிறது இந்திய ராணுவம். pakistan ராணுவ நிலைகளை இந்திய ராணுவத்தினர் அழித்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். pakistan ராணுவ நிலைகளை இந்திய ராணுவத்தினர் அழித்திருக்கிறார்கள். எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் உள்ள pakistan ராணுவ நிலைகளை இந்திய ராணுவத்தினர் அழித்திருக்கிறார்கள். விடிய விடிய pakistan ராணுவத்தினர் தாக்குதல் நடத்திய நிலையில் இந்திய ராணுவம் ஒரு அதிரடி பதிலடியை தற்போது கொடுத்திருக்கிறது. pakistan ராணுவ நிலைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய அண்மை தகவல்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், pakistan ராணுவ நிலைகளை இந்திய ராணுவத்தினர் அழித்திருக்கிறார்கள், இது பற்றிய விவரம்.
உமா, நேற்று இரவு pakistan உடைய LOC பகுதிகளுக்குள்ள இருந்து, குறிப்பா pakistan உக்கு உட்பட்ட LOC என்றால் POK என்று அவர்கள் சொல்லப்படுகிறது. POK பகுதிகளுக்குள்ள இருந்து jammu காஷ்மீரை குறிவைத்து பல இடங்கள்ல ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் என்பது நடத்தப்பட்டது. இந்த நிலையிலே இன்று காலை கூட பாதுகாப்புத்துறையினுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்துல வெளியிட்ட செய்திகள் அடிப்படையில 7 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட போது pakistan உடைய ஒரு ராணுவ முகாம்கள், குறிப்பா ராணுவ இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய பகுதிகள் மீதும் தாக்குதல் நடத்தியிருந்ததாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையிலே தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில POK பகுதிகளுக்குள் இருக்கக்கூடிய pakistan ராணுவ நிலைகள் மீது இந்திய பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தியதாகவும் அந்த காட்சிகள் என்பதும் தற்போது வெளியாக இருக்கிறது. குறிப்பாக இந்திய pakistan எல்லை பதற்றம் அதிகரித்ததை தொடர்ந்து இரு நாடுகளுமே எல்லைகள்ல தங்களுடைய நாடுகளுடைய துருப்புகளை அதிக அளவில் நிலைநிறுத்தி வரக்கூடிய நிலையில் இந்திய பாதுகாப்பு படையினர் தீவிரமான கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வராங்க. ஒரு பக்கம் pakistan அத்துமீறி தாக்குதல் நடத்துவதற்கு எதிர் தாக்குதல்களை கொடுக்கக்கூடிய அதே நேரத்துல ரோந்து பணிகளையும் தீவிரப்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் நேற்றைய தினம் ஜம்மு காஷ்மீரை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய pakistan ராணுவ இடங்களை எல்லாம் இந்திய பாதுகாப்பு படையினர் அழித்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது POK என்று சொல்லப்படக்கூடிய pakistan ஆக்குபைடு காஷ்மீருக்குள் இருக்கக்கூடிய pakistan ராணுவ நிலைகளை இந்திய ராணுவத்தினர் தாக்கி இருக்கக்கூடிய இந்த காட்சிகளை தான் இப்ப நீங்க திரையில பார்க்க முடிகிறது. இதனை சில குறிப்பிட்ட ஆங்கில ஊடகங்களும் இந்த தகவல்களை உறுதிப்படுத்தி இந்த காட்சிகளை எல்லாம் உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல இந்த காட்சிகள் அடிப்படையில தற்போது இருக்கக்கூடிய சூழல்ல பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது அடுத்தடுத்து தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்றதையும் தெரிந்து கொள்ள முடிகிறது.
விடிய விடிய pakistan ராணுவத்தினர் தாக்குதல் நடத்திய நிலையில் தற்போது இந்திய ராணுவம் ஒரு அதிரடியான பதிலடியை கொடுத்திருக்கிறது. pakistan ராணுவ நிலைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய ராணுவத்தினர் pakistan ராணுவ நிலைகளை அழித்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வர்.